அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதுனா வ நபீனா மௌலானா முஹம்மதி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சிறந்த பரக்கத்தான இரவிலே நாம் இருக்கிறோம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லுவதோடு, இந்த இரவிலே தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா, மலக்குமார்கள் இறங்கி வருகிறார்கள், விசேஷமான அல்லாஹ்வுடைய அருளும் இறங்கி வருகிறது. இந்த இரவினுடைய சிறப்பு சூரியன் அதாவது ஃபஜ்ரு நேரம் வர்ற வரைக்கும் இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஆயிரம் மாதங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எண்பத்தி ரெண்டு வருஷம் அமல் செய்தால் என்ன நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹ் ஒரு இரவிலே வைத்திருக்கிறான். அதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவு. லைலத்துல் கத்ருடைய இரவு எது என்பதிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ரமதானுடைய கடைசி பத்தில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதிலும் குறிப்பாக ஒற்றைப்படை இரவிலே தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நான் லைலத்துல் கத்ருடைய இரவு எது என்பதை அறிவிப்பதற்காக வேண்டித்தான் வந்தேன். ஆனால் ரெண்டு பேர் சண்டை பிடித்து கொண்டிருந்ததினால் அந்த லைலத்துல் கத்ர் இரவு என்பது என்னங்கிறது எனக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் ஒற்றைப்படை இரவுகளிலே நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒற்றைப்படை இரவு என்று சொல்லும் பொழுது இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்பது இவைகள் எல்லாமே ஒற்றைப்படை இரவுகள் தான். அதிலும் குறிப்பாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்களை சொல்லி இருக்கிறார்கள். அந்த அடையாளங்களின் மூலமாக சஹாபாக்கள் இந்த இருபத்தி ஏழாவது இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம் என்பதை சில சஹாபாக்கள் அடையாளமாக சொல்லி இருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஒரு சொல்லும் இருக்கிறது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உறுதியிட்டு சொல்கிறார்கள், இன்றைய இருபத்தி ஏழாவது இரவு லைலத்துல் கத்ருடைய இரவு என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக இப்படி கருத்து இருந்தாலும் கூட பெரும்பாலும் இந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்களை சொல்லி காட்டினார்கள். அந்த நேரத்தில் மலக்குமார்கள் இறங்குவதின் காரணத்தினால் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே நீங்கள் காலையில் நீங்கள் பார்க்கும் பொழுது சூரியனிலே சுடர் பெரிதாக தெரியாது என்று சொன்னார்கள். இது ஒரு அடையாளம். இதை வைத்து சில சஹாபாக்கள் அதை சொல்லி இருக்கிறார்கள். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு கடைசி பத்திலே வரும் பொழுது அதிலும் குறிப்பாக அறிஞர்கள் சொல்லுவார்கள், வெள்ளிக்கிழமை இரவாக இருந்தது என்று சொன்னால் இன்று இன்று வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளிக்கிழமை இரவாக இருந்தது என்று சொன்னால் அந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது என்று நமக்கு அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள். ஏனென்றால் வருடத்தினுடைய ஒரு சிறந்த இரவு வாரத்தினுடைய ஒரு சிறந்த இரவில் வருவதுதான் பொருத்தமாக இருக்கும். சாதாரணமாக உலகத்தில் பார்க்குறோம், ஒரு பெரிய ஒரு தலைவர் ஒரு இடத்துக்கு வருகிறார் என்று சொன்னால், ஒரு கிராமத்துக்கு வருகிறார் என்றால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்தவருடைய ஒரு சிறந்தவருடைய வீட்டில் தான் அவர் தங்குவார். இது உலகத்தினுடைய நடைமுறை. இப்போ வருடத்தினுடைய சிறந்த இரவு அது வாரத்தினுடைய சிறந்த இரவிலே வருவதற்கு மிகவும் வாய்ப்பு இருக்கிறது என்பதாக நமக்கு அறிஞர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவாகவும் இருக்கிறது, இருபத்தி ஏழாவது இரவாகவும் இருக்கிறது. இந்த இரவுக்கெல்லாம் பெரிய ஒரு சிறப்பை வைத்திருக்கிறான். எனவே நம்முடைய நேரங்களை வீணடித்து விடாமல் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய துவாவை நாம் நாம் சமர்ப்பிக்க வேண்டும். அவனிடத்தில் நாம் கேட்க வேண்டும். இந்த இரவை முடிந்தவரை நம்மால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நாம் குர்ஆனை ஓதுவதிலையும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறதிலையும் நாம் கழிக்க வேண்டும். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ருடைய இரவு எந்த இரவு என்று நான் அறிந்தால் நான் என்ன கேட்கணும் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை படித்து கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், என்னை மன்னித்து விடு என்று நீ கேள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இந்த இரவிலே நம்முடைய தேவைகள், கஷ்டங்கள், நம்மள பல பேர் பலவிதமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடிய அந்த துவா இருக்குதா இல்லையா, இந்த துவாவுக்கு அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுகிறான். அல்லாஹு தாலாவிடத்தில் யார் கேட்கிறாரோ கேட்பவர்களை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான், கேட்காதவர்களை பார்த்து அல்லாஹ் கோபம் கொள்கிறான். குர்ஆனுடைய வசனமும் இப்படித்தான் சொல்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதனால் துவா கேட்கும் பொழுது உறுதியான முறையில் அல்லாஹ் தருவான் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் நாம் துவா கேட்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் கையை உயர்த்தி விட்டால் அதை காலியாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று சொன்னார்கள். எனவே இந்த இரவிலே அதிகமாக துவாக்களின் மூலமாக, பாவ மன்னிப்பின் மூலமாக அல்லாஹ்வினுடைய அருளை பெறுவதற்கு நாம் எல்லாம் முயற்சி செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய அமல்களை எல்லாம் கபூல் செய்வானாக. லைலத்துல் கத்ருடைய இரவை முழுமையான முறையில் பெற்றுக்கொண்டவர்களை, அந்த நல்பாக்கியம் பெற்றவர்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பனா اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولمن له حق علينا ولجميع المسلمين. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.